இதுக்கு முன்னாடி Stephanie McMahon, Roman Reigns and blood line members interview எடுக்கும்போது பார்ட் 1 பார்த்தோம். பார்ட் 2 அப்படியே விட்டுட்டோம். ஆக்சுவலி அது ஒரு தனி செக்மெண்ட். சரி வாங்க பார்க்கலாம். நம்ம ஸ்டெஃபனி மெக்மன் கடைசியாக கேட்டது, Roman Reigns நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிறது. எப்படி Roman Reigns நீங்கள் வந்து ராக்கு கிட்டே இருக்கும்போது ராக் உங்களை எக்னாலஜ் பண்ணார் அண்ட் அந்த ஊலாஃபால மாலையை உங்கள்கிட்ட கழுத்தில் எப்படி போட்டார் அப்படின்னு கேட்காரு. எஸ், அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் காட்டுறாங்க. ஸோ இதுக்கு Roman Reigns பதில் சொல்கிறாரு, இது ஒரு கம்ப்ளீட்டான அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட் தான். Because நான் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் ஒரு டாப் ஒன்னாக இருந்தாலும் டுவைன் ஜான்சன் is the டபிள்யூடபிள்யூடைய ஃப்யூச்சராக இருந்தார். ஏன்னா அவர் கையில் வந்து போர்டு மெம்பர்ஸே இருந்தது. ஸோ அவர் வந்து எனக்கு மாலை போட்டு என்ன ட்ரைபல் சீஃப் ஆக்கி அவர் தலை குணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இந்த செக்மெண்ட்லாம் எனக்கு ஒரு அன்ஸ்கிரிப்டட் மூமெண்ட் மாதிரி இருந்தது. பட் ஆனால் இது ஒரு ஸ்கிரிப்டட் தான், ஆனால் பார்க்கும்போது எனக்கு அன்ஸ்கிரிப்டட் மூமெண்ட் இருந்தது. என் குடும்பத்தில் இருக்கிற பல பேர் இதெல்லாம் பார்த்துருந்தா மகிழ்ச்சி பெற்றிருப்பாங்க. யோகாசனாவை சொல்கிறாரு, டபிள்யூடபிள்யூ லெஜண்ட் ரெஸ்லரான ரோசி, அதாவது ரோமன் ரெயின்ஸோடைய கூட பிறந்த அண்ணன், அடுத்து டாமா த டாமா கட் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Jimmy and Jey Uso, so இப்போ உயிரோடு இருக்கிறவங்க, அண்ட் சோலோ சிகாவா, இவங்க எல்லாருமே கூட பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டை பார்த்தா ரசிச்சிருப்பாங்க. சில பேர் இல்லை, சில பேர் இருந்தாங்க. பட் ஆனால் Roman Reigns and ராக் ரெண்டு பேருமே அந்த ஒன்று சேர்ந்த மூமெண்ட் ஹிஸ்ட்ரி மிராக்கிள் மூமெண்ட். எங்கள் ஃபேமிலிலையும் சரி, இதுக்கு அடுத்த உள்ள ஜெனரேஷன்லையும் சரி. இதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலியில் முசாஃபாவாக இருக்கட்டும், யோகோசனாவாக இருக்கும், ஆனால் எங்கள் குடும்பத்தில் வந்து முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் சொல்லிட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக பிரிந்திருந்தாலும் நாங்கள் மத ரீதியாக இல்லாமல் பிளட் லைன் அப்படிங்கிறதுல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எஸ், பிளட் லைன்லேயும் முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. நம்ம சில்லா ஃபேட்டு அவரெல்லாம் ஒரு முஸ்லீம்ஸ் தான். இப்போவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பற்றி பேசுகிறார். அண்ட் ஜாக்கா ஃபேட்டு பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்வார். அந்த நிகழ்வுலாம் நடக்கும்போது ஆக்சுவலி நான் டபிள்யூபிள்யூல இல்லை, நான் வந்து வீட்டில் இந்த டிவியிலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக நான் வந்து ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆனேன். The Rock Roman Reigns tribal chief ஆக்கும்போது நான் கூட என்னுடைய ட்விட்டர் பேஜில் எக்னாலஜ் my tribal chief அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொன்னேன். அந்த நிகழ்வெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது. அண்ட் ஜிம்மி ஊசோ பேசுகிறாரு, என் ஃபாதர்லேருந்து எல்லாருமே வந்து அந்த டைமில் உயிரோடு இருந்தாங்க. எஸ், ரோமன் ரெயின்ஸோடைய அப்பாவும் அந்த டைமில் உயிரோடு இருந்தார். அந்த நிகழ்வை பார்த்து உண்மையிலேயே பூரிச்சு போனாங்க. ஏன்னா ராக் வந்து எங்களுடைய ஃபேமிலிலேயே ஒரு ஹை லெவல் பொசிஷனில் இருக்கான். எங்கள் குடும்பத்திலேயே பணக்காரன், எங்கள் குடும்பத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஹை லெவலில் இருக்கிறவர். ஸோ அவர் ரோமன் ரெயின்ஸுக்கு மாலையை போட்டு your tribal chief அப்படின்னு அவர் சொல்லுவார்னு சொல்லிட்டு நான் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணல. இதெல்லாம் ஸ்கிரிப்டட் ஓகே, பட் நான் லைவாக பார்க்கும்போது ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் பேசுகிறாங்க. ஜிம்மி அண்ட் ஜே ஊசோவை பற்றியே போயிட்டு இருக்கிறீங்க, சரி சோலோவை பற்றி பேசுங்க அப்படிங்கும்போது சோலோ அதிகமாக பேச மாட்டான்.
டைமுக்கு சிரிப்பான் வைப்பான், அதிகமாக பேச மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சோலோவை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நான் ஒரு சில விஷயங்களையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோமன் சொல்கிறாரு. சோலோவை நாங்கள் எல்லோரும் எப்படி கூப்பிடுவோம்னா யோகோசோனான்னு தான் கூப்பிடுவோம். அவன் டபிள்யூபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா தான் சோலோ சிக்கான்னு மாற்றிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் யோகோசோனா அந்த டபிள்யூபிள்யூடைய லெஜண்ட் ரெஸ்லர் அவரை பற்றின ஒரு சில இண்டிங்கெல்லாம் போடுறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது ஜிம்மி அண்ட் ஜேஎஸ் சொல்கிறாங்க, யோகோசோனா இறந்த ஒரு சில தினங்களில் தான் வந்து சோலோ சிக்காவாக பிறந்தான். பிறக்கும்போது எங்கள் அப்பா வந்து யோகோசோனா மேலே அளவுக்கு அதிகமான ஒரு லவ் வச்சுருந்தார். ஸோ அதனால் சோலோ சிக்காவுக்கு பேர் வந்து யோகோசோனா தான் வச்சோம். இப்போ கூட அவனுடைய மிடில் நேம் வந்து யோகோசோனா தான். அது உண்மையான்னு கேட்கும்போது என்னை யோகோசோனா அப்படின்னு சொல்லி தான் என்னை வீட்டில் கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சோலோ சிகாவும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ சோலோ சிகாவுடைய மிடில் நேம் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படி சொல்ல, நமக்கு ஒரு பிடிச்ச பேரை தூக்கி மிடில் வைப்போம்ல, அந்த மாதிரி இவருடைய நடு பெயர் பார்த்தீங்கன்னா இப்போ சோலோ யோகோசோனா சிக்காவா அப்படிங்கிறது தான் அவருடைய பேராக. இதை பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Roman Reigns சொல்கிறார், எனக்கு வந்து சோலோவை I love it, எனக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா அவன் குழந்தை மாதிரி. சோலோ சிக்காவை வந்து நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அவனை ஒரு குழந்தைய என் கையில் தந்தாங்க. ஸோ அப்போவே நான் வந்து ரொம்பவே பூரிச்சு போனேன். இப்போ என் முன்னாடி இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறான், is deserve it, solo சிக்காவை அவன் சாதிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி சொல்லி ஆகணும், பால் ஹேமன். டபிள்யூபிள்யூவில் பிளட் லைனில் இவரெல்லாம் ஒரு அங்கமே கிடையாது. பட் இருந்தாலும் ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்துக்கும் பால் ஹேமனுக்கும் நெருங்கிய பல தொடர்பு இருக்குது. சரி பால், உங்களுக்கும் ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்துக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு வாய்ஸ் மேனாக இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் இருக்கிறேன். பட் இருந்தாலும் Brock Lesnar and many wrestlers கூட நான் இப்போ கூட இருந்திருக்கிறேன். ஆனால் ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்தில் தான் என்னுடைய வாழ்க்கையில் பாதி நாள் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உனக்கு தெரியுமான்னு தெரில, உங்கள் அப்பாவுடைய அப்பா உன் தாத்தா காலத்துலேருந்தே நான் ஆண்ட்ரி த ஜெயின் கூடலாம் நான் பால் ஹேமன் ஆகிய நான் வந்து ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டபிள்யூபிள்யூடைய பல ரெஸ்லர்ஸ் கூட நான் இருந்திருக்கிறேன். உங்கள் அப்பா வின்ஸ் மிக்மனுடைய அப்பா, அதாவது நம்ம ஸ்டெஃப்னி மிக்மனுடைய தாத்தா, அவர் காலத்துலேயே வந்து நான் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஒர்க்கில் இருந்திருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா ஸ்கில்ஸ் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிட்டு ஸ்கில்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் ரெஸ்லிங் கேரியருக்கு வந்தேன். நான் பல பேருக்கு வந்து வாய்ஸ் மேனாக இருந்திருக்கிறேன். அண்டர்டேக்கர், ஆர்விடி, பிக் ஷோ பல பேர். பட் இருந்தாலும் முதல்ல நான் வந்து வாய்ஸ் மேனாக இருந்தது அப்படின்னா என்னுடைய 19வது வயதில் ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்தை சேர்ந்த சமோவன் ஸ்வெட் டாட் அப்படிங்கிற ஒருத்தர் தான். அவரு கூட நான் வந்து இருந்திருக்கிறேன், பயணிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து ரோமன் ரெயின்ஸோடைய குடும்பத்தை சேர்ந்தவர், ரோமன் ரெயின்ஸோடைய அப்பாவுடைய தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க கூட பிறந்தவங்க போல இருக்குது. ஸோ அவங்க கூட நான் பயணித்து, அப்புறம் ரோமன் ரெயின்ஸோடைய அப்பா கூட பயணித்து, மோர் தென் நான் நிறைய சமூவன் ஃபேமிலி கூட பயணித்ததுக்கு அப்புறமா தான் மற்ற ரெஸ்லர்ஸ் கூட பயணிச்சிருக்கிறேன். ஸோ பிளட் லைன் இருக்கிற இவங்க எல்லாருமே கை குழந்தையாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட, அவங்க அங்கிள் கூட எல்லாம் நான் பயணிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சாமி சைன் சொல்கிறாரு, நான் ஹானரி ஹூஸ் அப்படிங்கிற இதில் இப்போ இந்த இடத்துல எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ், நான் இந்த உங்கள் ஃபேமிலியே கிடையாது. பட் இருந்தாலும் நான் வந்து இந்த பிளட் லைன் ஸ்டோரி மூலியமாக தான் இவங்க குடும்பத்தில் இன்வால்வ் ஆனேன். எனக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஹை லெவலில் இல்லாமல் இருந்தேன். இந்த பிளட் லைன் ஸ்டோரிக்கு அப்புறமா நான் பெரிய லெவலில் இருந்தேன். ஈவன் ஜேக்கு என்னை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியை இப்போ ரிப்பீட் பண்ணி பார்த்தா ஜே ஊசோவுக்கு வந்து சாமி சைனை பிடிக்கல. Roman Reigns தோக்குற திருவாயில் கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணி நான் ரோமன் ரெயின்ஸுக்கு ராயல்ட்டியான ஆள் அப்படிங்கிறத நிரூபித்தார். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு தான் ஒரு ராயல்ட்டியான நபர் அப்படிங்கிறத சாமி சைன் நிரூபித்தார். ஸோ இப்படிப்பட்ட தருணங்கள் அப்போ நடந்தது. ரோமன் ரெயின்ஸும் பகிராரு, ஆக்சுவலி எனக்கு சாமி ரொம்ப பிடிக்கும். சாமி இருக்கிற இடத்துல எப்போவுமே வந்து ஒரு கலகலப்பு இருக்கும். சாமி சைன் பேசுகிற விஷயம் மைக்கில் எடுத்து சில டைம் ஊசின்னு பேசுவோம், எனக்கெல்லாம் சிரிப்பு வந்துடும். ஒரு சீரியஸான டைமில் கூட சாமி சைன் பேசுகிற விஷயங்கள் சிரிப்பாக இருக்கும். அப்போ பேக் ஸ்டேஜில் யோசிச்சு பாருங்கள் நாங்கள் எப்படிலாம் இருந்துருப்போம்னு. Sami Zayn really my part of family. Blood லைனை தவிர்த்து சாமி சைனுக்கும் எங்களுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. டாமா டாங்க சொல்கிறாரு, எஸ் இந்த மாதிரியான பிளட் லைன் செக்மெண்ட் நடக்கும்போது நான் டபிள்யூபிள்யூல இல்லாமல் இருந்தேன். பட் ஆனால் நான் ஒரு நாள் டபிள்யூபிள்யூக்கு வருவேன்னு தெரியும். அதுக்கு காரணம் என்னுடைய ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை பற்றி சொல்கிறாரு. ஸோ அவருடைய ஹாக்கு, அவருடைய அப்பாவும் சரி ஜாக்கஃபோட அப்பாவும் டாக் டீமராக இருந்திருக்கிறாங்க. அதாவது டாமா டாங்கா டாங்காலாவும் ஜேக்கஃபாட்டும் அண்ணன் தம்பி தான். பட் ஆனால் வேறு வேறு அப்பா, பெரியப்பா சித்தப்பா மாதிரி. இவங்க ரெண்டு பேரோட அப்பாவும் டேக் டீமாக இருந்திருக்காங்க. அவங்க அப்பா தான் கூட பிறந்த அண்ணன் தம்பி. ஸோ இவங்கெல்லாம் பெரியப்பா சித்தப்பா மூலியமாக பிறந்தவங்க. ஸோ நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருந்தோம். ஆனால் ஒரு நாள் வந்து இப்படி ரீயூனியன் ஆகும், அதுவும் ரெஸ்லிங் கெரியரில் டபிள்யூபிள்யூ அப்படிங்கிறத நினச்சி பார்க்கலன்னு. ஸோ ரோமன் ரெயின்ஸும் சொல்லார், நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஹக்கும் சரி டக்காவும் சரி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனி ரெஸ்லிங் கெரியரில் இருந்தவங்க. பட் ஆனால் மீண்டும் அவங்க குடும்பத்தின் மூலியமாக இப்படி ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட் எதிர்பார்க்கல அப்படிங்கிறத சொல்கிறாரு. அண்ட் ஸ்டெஃபனி மெக்மேன் இப்போ ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்கிறாங்க, ரோமன் நீங்கள் வந்து ஃபுட்பால் கெரியரில் your fire ஆகி நீங்கள் அந்த கெரியரை விட்டே போய் இப்போ ரெஸ்லிங் கெரியரில் இப்படி ஒரு டாப் ஒன் லெவலாக. ஸோ ஈவன் நிறைய ஃபுட்பால் ஈவெண்ட்டுக்கு உங்களுக்கு சீப் கெஸ்ட்டாக போட்டு போட்டு நீங்கள் போகலை, ஏன்னா மதிக்காத இடத்துல போகலை அப்படிங்கிறத சொல்லும்போது எஸ் ரோமன் ஆமான்னு சொல்கிறாரு. அண்ட் ஜாக்கா ஃபேட்டு பேசுகிறாரு. ஸோ அவர் பேசும்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆமேன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார். ஏன்னா அவர் பியூரிட்டியான ஒரு கிறிஸ்டின். ஸோ அதிகமாக இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை இருக்கிறவர். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரெஸ்லிங் கெரியரில் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் எனக்கு வந்து எப்போவுமே பெண் மல்யுத்த வீரர்களை பிடிக்கும். அதுக்கு காரணம் என்னுடைய குழந்தைகள். ஏன்னா எனக்கு பெண் குழந்தை இருக்குது. குறிப்பாக டிஃபனி அவளை வந்து என் மூத்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம விஆர்எப்லையே என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸை வந்து சொல்லிவிட்டு அடுத்து நயோமியை பார்த்தீங்கன்னா ட்ரட்டினோ ஃபேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ட்ரிட்டினி ஃபேட்டு. ஏன்னா அவங்க வந்து அனோலி ஃபேமிலி, அவங்க பேரே வந்து ட்ரிட்டினி ஃபேட்டு தான். நாங்கள் வந்து எப்போவுமே அவங்கள ட்ரிட்டினி ஃபேட்டுன்னு தான் கூப்பிடுவோம். நயோமி அப்படிங்கிறது அவங்க டபிள்யூபிள்யூல யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பேர். பட் இருந்தாலும் ட்ரிட்டினி ஃபேட்டு அப்படின்னு சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும், அவங்க எங்களுக்கு அண்ணி மாதிரி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாக்கா ஃபேட்டு வந்து இந்த இடத்துல சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே அண்ணன் தம்பி தானே இவங்க எல்லாருமே. ஸோ அதனால் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Roman Reigns தனியாக கூப்பிட்டு இப்படிப்பட்ட பியூட்டிஃபுல்லான இடத்துல ஸோ உங்கள் ஃபேமிலி கூட ஃபேமிலியாக இப்போ உருவாயிருக்கிற இடத்துல நானும் நின்று பேசியிருக்கிறேன். ஸோ இது எப்படிப்பட்ட மூமெண்ட் அப்படின்னு கேட்கும்போது இந்த மூமெண்ட் நல்லா இருந்தது. அதுவும் இந்த ஐலாண்ட் ஆஃப் ரெகனசியில் நீங்கள் வந்தது, இந்த ஷோ எடுத்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. ஸோ லாங் ஷாட்டில் ஸ்டெஃபனி மெக்மேன் பார்த்தீங்கன்னா பிளட் லைனில் இருக்கிற எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க அந்த ஃபோட்டோவையும் காட்டுறாங்க, இப்படி தான் எடுத்துருக்கிறாங்கன்னு. ஸோ அதோட இந்த செக்மெண்ட் முடிஞ்சிருக்குது. நாம் எதிர்பார்க்காத ரோமன் ரெயின்ஸோட செக்மெண்ட், டாமா டாங்கா, ஜாக்கா ஃபாட்டு, சோலோ சிகாவா எல்லோரும் ஒன்று சேர்ந்த செக்மெண்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. சரி, இந்த தொகுப்பை பார்த்தவங்களுக்கு நன்றி. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இது பார்ட் 2. ஸோ பார்ட் 1 நிறைய விஷயங்கள்.